நேரம் நல்லா இருக்குப்பா, பூஜையை ஆரம்பிங்க. அம்மா தாயே மாரியாத்தா காளியாத்தா, யார் குறை இருந்தாலும் இந்த மாரியோட குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்காகத்தான் இந்த பூஜையை நான் உங்களுக்கு போடுறேன் தாயி. ஊரில் இந்த ஜனங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லை தாயி. மாதத்துக்கு மும்மாரி பொழியுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வருஷத்துக்கு ஒரு மழை கூட இல்லையே தாயி. ஏழைங்களோட கஷ்டத்தை கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு அம்மா. என்ன தாயி, தீபாரணை எடுத்துக்கோ, குறுக்க வந்து நிற்கிற. இந்த ஊருக்கு பக்கத்தில் தெற்கு ஓரத்தில் ஒரு பட்டு மரம் இருக்கே, அதுக்கு கிழக்கு பக்கம் தோண்டுங்க, உங்கள் குறையெல்லாம் தீந்துரும். என்ன தாயி சொல்கிற? சொல்கிறது செய்யுங்க, அப்போ தான் உங்கள் குறையெல்லாம் தீரும். அம்மா தாயே மாரியம்மா, தண்ணி வந்துருச்சே. தா உன் ரூபத்தில் வந்து ஊருக்கெல்லாம் தண்ணியை கொடுத்துட்டான். ஆத்தா அம்சவேணி, ஆத்தா அருள்வாக்க கேட்க வந்திருக்காங்க தாயி. அம்சவேணி சீக்கிரம் வா ஆத்தா. ஆத்தா ஆத்தா, நீ சொன்ன மாதிரி மாரியம்மன் கோயிலை சுற்றி வந்து அந்த பிள்ளையார்கள் கிட்ட நின்று தோப்புக்கரணை போடும்போது எனக்கு பேச்சு வந்துருச்சு ஆத்தா. அதனால் எனக்கு வாழ்க்கை கிடச்சிருச்சு ஆத்தா. ஆத்தா, என் பொண்ணு வயசுக்கு வந்து 15 வருஷம் ஆச்சு. ஆத்தாவை நம்பித்தான் வந்திருக்கேன். நீ தான் வழிகாட்டணும் தாயி. கவலைப்படாதீங்க, இன்னும் 2 மாதத்தில் கல்யாணம் ஆயிரும். அது வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோயிலில் போய் விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. ஆத்தா, இது வரைக்கும் எனக்கு பிறந்த குழந்த எதுவுமே தங்கலை ஆத்தா. இப்போ நான் மாசமாக இருக்கேன் ஆத்தா. இப்போவாது கவலைப்படாதம்மா, இது நிச்சயமாக நிலைக்கும். சுகத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் இந்த குழந்தை இருக்கும். உன் சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த ஆத்தாளுக்கு நீ அன்னதானம் பண்ணு. அம்மா, குழந்த விஷயம் கை நிறைய காணிக்கைய வச்சுட்டு போ அம்மா. ஆத்தா, என் பொண்ணுக்கும் ஜன்னி வந்துடுச்சு ஆத்தா. நீ தான் வந்து என் பொண்ணை காப்பாற்றணும் ஆத்தா. எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை ஆத்தா. நீ தான் வந்து காப்பாற்றி கொடுக்கணும். உன்னைத்தான் நம்பி வந்திருக்கேன் ஆத்தா. என் குழந்தைய காப்பாற்றி கொடு. கவலைப்படாதம்மா, இந்தா இந்த விபூதி இருக்குது, இதை எடுத்து போய் போடு. உன் குழந்தைக்கு சரியாக போயிடும் ஆத்தா. இன்னைக்கு அருள் வாக்கு முடிஞ்சிருச்சு. அண்ணனுக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிருச்சு. கட்டியிருக்கிற வெள்ளாடு கூட சுதந்திரமாக தெரிஞ்சிட்ருக்கு. அந்த சுதந்திரம் கூட கிடையாது. ஆத்தாவா ஆத்தா, என் ஆத்தால நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ஆத்தாளுக்கு மேலே 60 வயசு கிளவி என் காலில் மஞ்சள் தண்ணி ஊற்றி கால் மண்ணை போய் திருநீராக எடுத்து வச்சுக்கிறாங்க. என்ன அண்ணி இதெல்லாம்?
என் கூட பிறந்த அண்ணன் கூட என் காலில் வந்து விழுறாங்க. எல்லாம் என் மனசு எப்படி பதறுது தெரியுமா? நான் குறி சொல்கிறேன், அது பலிக்குது. அதுக்காக என்னை தெய்வமாகவே ஆக்கிட்டா அது எப்படி? சாதாரண பொண்ணை மற்றவங்களுக்கு முன்னாடி என்னை நடக்க விட மாட்டீங்களா? இல்லைம்மா, நீ இப்போ குறி சொல்கிறது 10க்கும் 10ம் பலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இந்த கிராமத்து ஜனங்க நம்புகிறாங்க. உங்களுக்கு அந்த தெய்வ நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் உங்கள் அண்ணன் ஒரு வியாபாரி தான். அவரும் சொகுசான வாழ்க்கையும் தான் அவர் சொர்க்கம்னு நினச்சிட்ருக்காரு. 15 வருஷமாக நீ எந்த நரக வேதனை அனுபவிச்சுட்ருக்கியோ அதே நரக வேதனையை தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். வாம்மா, வந்து சாப்பிடு.